வணக்கம். இன்றைய ஜீவா சினிமாவில் டிமாண்டி காலனியினுடைய இரண்டாம் பாகம் குறித்து பார்க்க போகிறோம். முதலில் இந்த படத்தில் நம்ம பேச வேண்டிய ஒரு முக்கியமான விஷயமா பேசுகிறது priyabhavanishankar. தொடர்ச்சியாக ஒரு நடிகை நடித்தால் ஒரு படம் ஓடாது, இவர்கள் ராசி இல்லாத நடிகை, இந்த பொண்ணு நடித்து இனி எங்கே ஓடப்போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கடுமையான எதிர்மறை விமர்சனங்களை priyabhavanishankar தொடர்ச்சியாக சந்தித்து வந்தார். அதாவது ஒரு படத்தினுடைய வெற்றிக்கு அதனுடைய உழைப்பு, திரைக்கதை, நடிகர் தேர்வு செய்யப்பட்ட விதம், நடிகர்கள் நடித்த விதம், வசனம், இது எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு கூட்டு உழைப்பு தான் திரைப்படம். அடுத்து நீங்கள் படத்துக்குள்ளே ட்ராவல் ஆகணும்னா இன்னொரு விஷயம் இந்த படத்தில் நம்ம கவனிக்க வேண்டியது, பெரும்பாலான இரண்டாம் பாகங்கள் வந்து முதல் பாகத்துக்கு சம்மந்தம் இல்லாமல் ரெண்டாம் பாகம் எடுக்கிறோமேங்கிறதுக்காண்டி ஃபஸ்ட் பார்ட்டை தொடர மாதிரி ரெண்டு மூணு சீனை வச்சுருப்பாங்களே ஒழிய செகண்ட் பார்ட்டுக்கும் ஃபஸ்ட் பார்ட்டுக்கும் தொடர்பே இருக்காது. ஆனால் இந்த படத்தில் அந்த ஃபஸ்ட் பாகம் முடிந்ததில் இருந்து அடுத்த சீன் மாதிரி செகண்ட் பாகம் தொடங்குது. இது உண்மையிலே பெரிய விஷயங்க. ஏன்னா இது வந்து உண்மையான கண்டினியூட்டி, உண்மையான அந்த படத்தின் தொடர்ச்சி இது அப்படிங்கிற அந்த விஷயத்தை வந்து நமக்கு உணர்த்துது. சில விஷயங்கள்லாம் ஒரு படம் ஹிட் ஆயிடுச்சுன்னா செகண்ட் பார்ட் எடுக்கணுமே எடுத்துட்டு இதோட தொடர்ச்சி தான் காமிக்கிறதுக்காக சில செயற்கையாக காட்சிகள், வசனங்கள், இல்லை முதல் படத்தை நினைவுபடுத்துகிற மாதிரியான இடங்கள், பல்கலா இந்த மாதிரி காமிச்சு முடிச்சிருவாங்க. ஆனால் இந்த படத்தில் உண்மையிலே அதனுடைய தொடர்ச்சி தான் இது அப்படிங்கிறத காமிக்கும் விதமாக அந்த படம் முடிஞ்ச சீனில் இருந்து அடுத்த சீனாக இந்த படம் தொடங்குது. அது வந்து உண்மையிலே இயக்குறவங்க வந்து பாராட்டலாம். அந்த விஷயத்தை ரொம்ப நேர்த்தியாக தெளிவாக செஞ்சுருக்கிறாங்க. சரி, மற்றபடி படம் எப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு கான்செப்டை பார்த்தீங்கன்னா, பேய் படங்களில் நீங்கள் என்ன தான் யோசித்தாலும் என்ன மாதிரியான புதுமையை உங்களால் தந்துட முடியும்? பேய்ங்கிறதே மாயம், மந்திரம், ஜோசியம், மூட நம்பிக்கை, பிற்போக்குத்தனங்கள், மேஜிக், டிடிஎஸ் சவுண்டு, இந்த மாதிரியான விஷயங்களை வச்சு தான் ஒரு இல்லூஷன், ஒரு கற்பனையான உலகத்துக்குள்ளே போய் தான் உங்களை உங்களை உட்கார வைப்பது. இதில் எந்த வித லாஜிக், பகுத்தறிவு எதுவுமே இருக்க போகிறதில்ல. அப்போ பேய் படத்தில் என்ன மாதிரியான வெரைட்டி காமிக்கலாம்? வெரைட்டி வெரைட்டியாக காமிக்கணுமே. என்னதான்டா பேய் படத்தில் நாங்கள் காமிக்க போகிறோம்? சாணி வரட்டியை தான் இனிமேல் காமிக்கணும். அவ்வளோ வெரைட்டியை காமிச்சிட்டாங்க. அப்போ என்ன தான் காமிக்கிறது அப்படிங்கிறப்ப இந்த படத்தில் ஒரு வித்தியாசம் அங்கே அடுத்து கொண்டு வந்திருக்கிறாங்க. முதல்லாம் நம்ம ராமராஜன் படத்துலலாம் கூட பேய் கௌதமியை பேய் ஓட்டுவாங்க. மாரியம்மா வந்து பூசாரி வருவார், இந்த மாதிரி ஓம் கீம்னு ஏதாவது ஒன்று சொல்லுவார், மாரியாத்தா காளியாத்தா போயிரு அப்படின்னு சாமி ஆடுவாங்க. சாமியை ஓட்டுறதுக்குன்னே பல சாமியார்கள் ஊரில் கிராமங்களில் இருப்பாங்க. ஸோ பேய் பிடித்தல், பேய் வருது அதை ஓட்டுறதுக்கு என்று சில சாமியார்கள் இருப்பாங்க. அவங்க யாருன்னா அந்த கிராமத்து தெய்வங்களுடைய சாமியார்கள் தான் மேக்ஸிமம் இருப்பாங்க. ஏன்னா அந்த பேய் பிடிக்கிறது, முனி பிடிக்கிறதுலாம் பெரும்பாலும் கிராமத்து பெண்களுக்கும் படிக்காத பெண்களுக்கும் தான் இது பிடிக்கும். ஸோ அதை ஓட்டுகின்ற சாமியார் ஒருத்தன் உட்காந்து மாரியம்மா இறங்கியிருக்கா, நான் உன்னை விரட்டுறேன் அப்படின்னு நெத்தி திருநூறு இதெல்லாம் அடித்து விரட்டுவாங்க. ஸோ மாரியம்மா க மாரியம்மன் கோவில் பூசாரிகள் தான் இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க நம்ம திரைப்படங்கள். அடுத்து கொஞ்சம் என்ன தெரியுமா பண்ணாங்க, டக்குன்னு கொஞ்சம் கிறிஸ்டின் படங்கள்லாம் வந்த உடனே இப்போ ஜீசஸ் அப்படிங்கிற மாதிரி இந்த விஷயங்கள்லாம் வந்த உடனே இவங்க கொஞ்சம் வித்தியாசமாக யோசிச்சாங்க. கிறிஸ்டின் ஃபாதர் அப்பப்போ வந்து சிலுவையை அப்படி காமிச்சோன்னே பேய் வந்து சிலுவையை காமிச்சோன்னே பயந்து ஓடும். அப்பாலே போ சாத்தானே அப்படின்னு அந்த கிறிஸ்துவ ஃபாதரியார் காமிச்சோன்னே அப்படியே பின்னாடி போகும். சர்ச்சுக்கிட்ட மட்டும் கால் வைக்க முடியாத ஒரு பேய் நிற்கும். இந்து இந்து பேயா இந்து பேயாக இருந்தால் கோயில்கிட்ட கால் வைக்க முடியாமல் அப்படியே நிற்கும். இங்கே ஒரு சக்தி இருக்குது அப்படின்னோடனே பேயால் அந்த சக்தி வர முடியாது. இந்தாம்மா இந்த க தாய்ச்சு இந்த தாயத்தை கட்டிக்கோமா, மந்திரிச்சு கட்டினதை இங்கே அந்த துஷ்டாவி வராது அப்படின்னோடனே உடனே அந்த பேய் வந்து எப்படியாவது அந்த குடுவைக்குள்ள இருந்து வெளியே வர்றதுக்கான வேலையை பார்க்கும். இல்லாட்டி இவ கையிலேருந்து தாயத்தை கலட்டுறதுக்கான வேலையை ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கும். பாம்பு படம், பேய் படத்தெல்லாம் இதெல்லாம் ஒரு ட்ரெண்டு. இதே மாதிரி எத்தனை பேய் படத்தை எடுக்கிறது? லாரன்ஸ் வரையும் எல்லாரும் எடுத்து முடிச்சாச்சு. அடுத்து அப்பப்போ பார்த்தீங்கன்னா சமூக நல்லிணக்கத்தோட இந்து சாமியார், கிறிஸ்துவ பாதிரியார் தர்காலேருந்து ஒருத்தர் தாடி வச்சுட்டு வருவார். பிள்ளைகளுக்கும் அப்படின்ட்டு அவர் பேசுவார். இந்த சாத்தான் இறங்கியிருக்கு, அல்லா கிட்ட இவன் நெருங்க முடியாது அப்படின்னு அவர் பேசிக்கிட்டு இருப்பார். மூணு மத சாமியார்கள் பேயோட்டிகள் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து பண்ணுவாங்க. பண்ணிக்கிட்டு நாங்கள் பேயை விரட்டுறோம் அப்படின்னு. அதாவது பாதிக்கப்பட்ட கதாநாயகனோ நாயகியோ இந்துவாவோ யாராக வேணாலும் இருக்கலாம். ஆனால் மூணு மத சாமியார்கள்ட்டையும் போய் நின்றுக்கிட்டு பேயாட்ட சொல்லுவாங்க. இந்த ட்ரெண்டில் சில படங்கள் வந்துச்சு. நிறைய படம், லாரன்ஸ் படம் வந்து இப்போ சுந்தர்சி படம் எல்லா இதுலேயும் கடைசி சீன் வந்து அம்மன் கோயில் ஆட்டம் தான், அம்மன் கோயில் டான்ஸ் தான். சாமி, சர்ச்சு, ஃபாதர் இப்படி யாராவது எல்லாரும் வந்து அதை விரட்டுவாங்க. இது ஒரு ட்ரெண்டு. இடையில புத்த பிக்குகள் வந்தாங்க. இப்போ இந்த படத்தில் அதுதான் ஆன்டி கிரைஸ்ட் பேய் வந்து இந்த படத்தில் வந்து ஆன்டி கிரைஸ்ட், அதாவது இயேசுவை நம்ப கர்த்தரை நம்பாமல் சாத்தானை நம்புகிற ஒரு கூட்டம். அது வந்து இயேசுக்கு எதிரான ஒரு கூட்டம் மாதிரி காமிக்கிறாங்க. சாத்தானின் நம்பர் ட்ரிபிள் எக்ஸ் அப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்கல்ல, அந்த மாதிரி குரூப்பு. ஸோ பேய் யாருன்னா கடவுளுக்கு, கர்த்தருக்கு, இயேசுக்கு எதிரான ஒரு கூட்டம் தான் கடவுள் சாத்தான். அந்த சாத்தானை எதிர்க்க யார் வரான்னு பார்த்தா நான் எப்படி சர்ச்சு ஃபாதர் தானே வரணும், கர்த்தருக்கு எதிரானவர்னா. ஆனால் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா புத்த பிக்குகள் வராங்க. தைவான்லேருந்து திபேத்திலேருந்து புத்த பிக்குகள் வந்து புத்தருடைய ஆசி பெற்ற கல் அது இதுன்னு வித்தியாசமாக பௌத்த முறையில் புத்த முறையில் பேயை விரட்டுறாங்க. பேய் வா குடும்ப ஹீரோ பாதிக்கப்பட்டிருப்பது கிறிஸ்தவர்கள். பேய் வந்து ஆன்டி கிறிஸ்டின் பேய், சாத்தான் கல்லறை வழிபாடுங்கிற மாதிரி அந்த மாதிரி ஏதோ கோஷ்டி பேய் போல், அந்த பேய் கோஷ்டி அது போர்ச்சுகல் ஐ ஐரோப்பான்னு அங்கிட்டலாம் போயிட்டு வந்திருக்கு போல அந்த பேய், அந்த மாதிரி கோஷ்டி பேய் போல். அந்த பேயை வரட்ட இவங்க த திபேத்துன்னு பௌத்த நாடுகள்ல இருந்து கூட்டி வந்திருக்கிறாங்க. என்ன கான்ட்ரவர்சினே தெரியல, இது என்ன மாதிரியான காம்பினேஷனே நம்மளால் புரிந்து கொள்ள முடியல. இருந்தாலும் வடிவேலு சொல்கிற மாதிரி இது புதுசாக இருக்குண்ணே, இது புதுசாக இருக்குது அப்படிங்குவாப்புல. அது மாதிரி வேறு வழி இல்லை. மாரியம்மா சாமியார் பூஜை ஓட்டிட்டாரு, மேரியம்மா நடத்துகிற ஃபாதரு பேயை ஓட்டிட்டாரு, நாகூர் தர்காவில் எழுநூற்றம்பத்தாறு பிஸ்மிலான்னு சொல்லிட்டு அப்படி ஒரு குரூப் வந்து போ சைத்தானே வெளியே போ சைத்தான் கி பச்சான்னு அவர் பேயை ஓட்டிட்டாரு. அப்போ நாங்கள் புதுசாக எப்படி தான் பேயை ஓட்டுறது? அதுக்கு பௌத்த பிக்குகள். அதுவும் சாதாரண பௌத்த பிக்குகள் இல்லைங்க, மகாயான யாகம் நடத்துகின்றவர்கள். ஹீனயானம் கிடையாது, மகாயானத்தை சேர்ந்தவங்க தான் அதை நடத்த முடியுமா? அப்படி ஒரு பௌத்த பிக்குகள் வந்து வழக்கம் போல் பேயை ஓட்டுறாங்க.
பௌத்தம், இஸ்லாம், கிறிஸ்தவம், இந்து போன்ற மதங்கள் தான் வேறுபடுது. ஆனால் பேயோட்டும் சாமியார்களுடைய வழிமுறைகள் உலகம் முழுக்க ஒரே மாதிரி தான் இருக்குது. இப்படி அப்பால கோ சைத்தானேன்னு இதை காமிக்கிறதா இருக்கட்டும், அந்த மந்திரங்களை ஜபிச்சு இந்து சாமியார்கள் போ போ இவன் உடம்பிலிருந்து வெளியேறுன்னு சொல்வதாக இருக்கட்டும், இவங்க தர்கால வந்துருச்சு வெளியே போன்னு சொல்கிறதா இருக்கட்டும், ஒரே மெத்தடு தான் ஃபாலோ பண்ணுறாங்க. அந்த பேயோட்டுற காட்சிகள் எல்லாமே உட்காந்து மாரியம்மன் கோயிலில் விரட்டுறதா இருக்கட்டும், தர்காவில் விரட்டுறதா இருக்கட்டும், சர்ச்சில் வர ஒரே மாதிரி தான் விரட்டுறாங்க. கொஞ்சம் இங்கிலீஷில் சொல்லுவாங்க, அவங்க கொஞ்சம் உருதுல சொல்லுவாங்க, இவங்க மாரியம்மாங்குவாங்க, அவ்வளவுதான் டிஃப்ரெண்ட்டு. மற்றபடி மெத்தடு வந்து ஒரே மாதிரி இருக்கு. அது கொஞ்சம் சலிப்பாக இருக்குது. ஏன்னா நிறைய பேய் படம் பார்த்துட்டோம் இல்லைங்க. மேட்டுக்குடி உள்ள தள்ளித்தான்னு ஜாலியான படம் எடுத்துக்கிட்டு இருந்த சுந்தரிசி கூட இப்போ பேய் படம் தானே எடுத்துக்கிட்டு இருக்காரு. அதுவும் தமன்னாவெல்லாம் வச்சு பேய் படம் எடுத்துக்கிட்டு இருக்காரு. இது பேய் படங்கிற ஃபீலிங் வரக்கூடாங்க. கடைசியாக தமன்னாவை வந்து கவர்ச்சியாக டான்ஸ் ஆடி அந்த பாட்டை ரீல்ஸில் போட்டு ஹிட் ஆகிக்கிட்டு இருக்காங்க. ஸோ பேய் பட ட்ரெண்டில் கூட கொஞ்சம் புதுசாக ஏதாவது கொண்டு வாங்க பாஸ். அதே பேய் ஓட்டுற ட்ரெண்டில் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ பௌத்த பிக்குகள்ங்கிறது இந்த படத்தில் புதுசு, ஆனால் வடிவம் ஒரே மாதிரி இருக்குது. ஆளை மாற்றிருக்கீங்க. இந்த நாய்க்கு சோறு வச்சியே பேர் வச்சியான்னு விவேக் கேட்பாப்புல, அது மாதிரி எப்பா பேய் ஓட்டுற சாமியார் பேரை மாற்றி விட்ட, கயாம் குயாங் கியாமியான்னு ஏதோ ஒரு பேரை மாற்றி விட்ட. மாடசாமின்னு இருந்தார், மார்ட்டின் லூதர்னு இருந்தார், சையது பாயின்னு இருந்தார், இப்போ ஏதோ சைனா பேரோ தைவான் பேரோ ஏதோ வந்திருக்கு, கக்காம் கியான்னு. சரி ஓகே மாற்றிட்டீங்கல்ல. அந்த மெத்தட் ஏதாவது மாற்றினால பௌத்த முறைப்படி நம்ம அந்த புரூஸ்லி மாதிரி ஏதாவது வேறு மாதிரி மாற்றலாம்ல, அது எல்லாம் ஒரே மாதிரியே இருக்குது. ஸோ அதை கொஞ்சம் மாற்றினீங்கன்னா நல்லாயிருக்கும். மற்றபடி பேய் படத்தில் நீங்கள் வேறு என்ன லாஜிக் எதிர்பார்க்க முடியும்? இந்த மாதிரியான விஷயங்கள் தான் இருக்குது. படத்தில் நான் சொன்ன மாதிரி பிரியா படத்தில் முழுக்க நடிச்சிருக்காங்க, இது பண்ணியிருக்கிறாங்க. arulnidhi வழக்கம் போல் இயல்பாக நடிச்சிருக்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த arulnidhi க்கு சித்தப்பா வரக்கூடிய அந்த முத்துக்குமார் அப்படிங்கிற அந்த நடிகர் வந்து அவர் சர்பட்டா படத்துலேருந்தே நல்ல நடிகர். இதில் வந்து நல்ல அவருக்கு ஒரு நல்ல கேரக்டர் இருக்குது. படம் முழுவதும் ஆச்சரியம் அமானுஷ்யத்தப்ப அவர் உடல் மொழி நல்லா காமிக்கிறார். அவர் படத்தில் முழுசாக வர்றாரு, அவரும் நல்லா நடிச்சிருக்காரு. இந்த மாதிரி இந்த படத்தில் வந்து இந்த மாதிரி வரக்கூடிய கதாபாத்திரங்களுடைய நடிப்பு ரொம்ப முக்கியம். அது ரொம்ப அழகாக தெளிவாக பண்ணியிருக்கிறாரு, நல்லா நடிச்சிருக்கிறாரு. மற்றபடி படம் அப்படின்னா ஃபஸ்ட்டு பார்ட்டில் இருந்த எதிர்பார்ப்பு சுவாரஸ்யம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. நம்ம அப்படி ஃபீல் பண்ணிடக்கூடாங்கிறதுக்காண்டியே படம் முடிக்கும் போது என்ன சொல்லி முடிக்கிறாங்கன்னா, தேர்ட் பார்ட் வரப்போது அதில் தான் முக்கியமான அதில் தான் இருக்குது முக்கியமான பாயிண்ட் அப்படிங்கிற மாதிரி தேர்டு பா பாட்டு பார்த்தா தான் இந்த படம் பார்த்ததுக்கே உங்களுக்கு புரியும். ஏன்னா இந்த படத்தில் நிறைய புதிர்களை விட்டுட்டு போயிட்டாங்க. யார் கொலை செய்கிறா, எதற்காக அந்த கொலை நடைபெறுகிறது, எதற்காக அந்த புத்தகம் படிக்கிறாங்க, அந்த புத்தகம் எப்படி அவங்க வீட்டுக்குள்ளே போக வைக்குது, அதில் இருக்க செயின் அந்த நகைக்கும் இந்த கொலைகளுக்குமான தொடர்பு என்ன, யார் இந்த ஆன்டி கிரைஸ்ட், யார் இந்த சாத்தான், இதையெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் மூன்றாம் பாகத்தை பார்த்தா தான் நீங்கள் சொல்ல முடியும். அதனால் இப்போ இந்த படத்தை பற்றி விமர்சனம் பண்ணாலுமே கமெண்ட்டில் வந்து அதெல்லாம் தேர்டு பார்ட்டில் தானே உங்களுக்கு புரியும் அப்படின்னு யாராவது நண்பர்கள் போடுவாங்க. ஸோ நம்ம மூன்றாம் பாகம் வரும் வரையும் வெயிட் பண்ணுவோம். முதல் பாகத்தை விட ரெண்டாம் பாகம் கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. இருந்தாலும் முதல் பாகத்தின் தொடர்ச்சி தான் இது என்று சொல்லக்கூடிய வகையில் இருக்கிற வகையில் இந்த படம் பாராட்டப்பட வேண்டிய படம் தான். படம் சூப்பர் படம், கமர்ஷியல் படம்னு என்னால் சொல்ல முடியல. ஆனால் ஒரு தடவை பார்க்கலாம். ஒரு பேய் படத்தை ஒரு தடவை உட்கார வச்சு குழந்தைகளுக்கு இவங்களுக்கெல்லாம் பொழுது போகும். மற்றபடி படம் வந்து கொஞ்சம் சுமார் ரகம்னு சொல்லலாம். ஆனால் தேர்டு பார்ட்டு பயங்கரமாக இருக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பை ஒட்டியிருக்காங்க.
எனக்கு என்ன பயம்னா அந்த தேர்டு பார்ட்டு நல்லாயிருக்கும், செகண்ட் பார்ட்டு நல்லா இருக்கும்னாலே பயமாக தான் இருக்குது. ஏன்னா இந்தியன் டூ இதில் கமல்ஹாசன் சொன்னார், இந்தியன் த்ரீ பாருங்கள் செமையாக இருக்குன்னார். அப்பயே நம்ம சுதாரிக்கலை. அப்போ பார்த்தா தான் இந்தியன் டூ படுக்குப்பை அப்படிங்கிற விஷயம் வந்து நமக்கு தெரிய வந்தது. அது மாதிரி இதில் வந்து தேர்டு பார்ட்டு நல்லா இருக்கும்னு இருக்கிறாங்க. ஸோ அந்த first part, second part, third part எடுக்க போகிற அந்த இயக்குநர்களுடைய திட்டமே நமக்கு ப பயங்கரமாக இருக்குது. இந்த படத்தில் தேர்டு பார்ட்டுக்கு நீங்கள் வந்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி லீடு கொடுத்து முடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தில் எனக்கு தெரிஞ்சு பாராட்டப்பட வேண்டிய விஷயம் பிரியா, ராசி இல்லாத நடிகை. இந்தியன் டூ மாதிரி படத்துக்கு ஃபெயிலியருக்கு பிரியா காரணம் கிடையாது, சங்கரும் கமலும் தான் காரணமே ஒழிய பிரியா நடித்ததுனால தான் ஓடல என்று சொல்வது எடுபடாது. அதை முறியடித்திருக்கிறார். அந்த விதத்தில் இது பிரியாவுக்கு வெற்றி. அந்த மாதிரி பிரியாவை இன்றைக்கி பேசுபொருள் ஆக்கியதில் டிமான்டி காலனி டூ இயக்குனருக்கும் இது வெற்றியாக தான் நான் பார்க்குறேன். இது போன்ற சினிமா குறித்த விமர்சனங்கள், பேசப்படாத செய்திகள், பேசப்பட வேண்டிய கவனிக்கப்பட வேண்டிய முக்கிய அம்சங்கள் உங்களை தொடர்ந்து வந்து சேரணும்னா நம்முடைய ஜீவா சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.